அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஆரஞ்சு பழ தோலில் நம்ம சூப்பரான சுவையான ஒரு தொக்கு செய்ய போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கும், அவ்வளோதான். ரொம்ப உடம்புக்கு நல்லது. செய்யலாம் வாங்க. நம்ம ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டுட்டு உள்ளே உள்ள சொலையெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம தோலை தூக்கி போடுவோம் இல்லையா, அந்த தோலில் தான் வந்து நல்ல சத்து இருக்குது. அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். ஒரு 5-6 பச்சை மிளகா சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு லெமன் சைஸு, ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளியை ஊற வச்சு வச்சுக்கிறோம். ஒரு சின்ன குக்கரை அடுப்பில் போட்டுட்டு ஒரு 2 பழத்தோட தோல் மட்டும் நான் குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அந்த ஆரஞ்சு பழத்தோலை நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கணும். நம்ம ஊறுகாய்க்கெல்லாம் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிட்டு அதுக்கு வந்து தாளிப்புக்கு கடுகு போட்டுக்கணும். கடுகு போட்டு தாளிச்சிட்டு கடுகு பொரிஞ்சோடனே அதில் கருவேப்பிலை போடணும். இது வந்து நம்ம தயிர் சாதத்துக்கு சாப்பிட்லாம், இட்லிக்கு சாப்பிட்லாம். அந்த துவர்ப்பு சுவை பிடிக்கிறவங்களுக்கு அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கடுகு கருவேப்பிலை போட்டு நல்லா அந்த எண்ணெயில் தாளிச்சிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பச்சை மிளகா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய வேணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லை கொஞ்சம் போதும் அப்படின்னாலும் நம்ம தேவையான அளவு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகாயோடு சேர்த்து கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி வேணும்னா போட்டுக்கலாம், அது வேண்டான்னா விட்டுறலாம். அந்த இஞ்சி சுவை நல்லாயிருக்கும். அதனால் நம்ம இஞ்சி வேணும்னா அதில் ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக பச்சை மிளகாயோடையே குட்டி குட்டியாக அரிஞ்சு அதோடு சேர்த்து போட்டு நம்ம அதை வதக்குறோம். நல்லா சுருள சுருள வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு வதக்குறோம். அது கொஞ்சம் நேரம் வதக்கணும். அந்த தோல் வந்து கொஞ்சம் வதங்கி வரணும். அந்த நல்லெண்ணெயில் வதங்கி வரும்போது தான் நல்லா நமக்கு அந்த சுவை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வதங்கணும். வதங்கினோன்னே நல்லா வதங்குது பாருங்கள், கொஞ்சம் நேரம் வதங்கணும். இது வந்து நமக்கு வந்து நிறைய பேர் வந்து இதை ஐயோ தோலில் செய்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது வந்து இந்த தோலில் தான் சத்து இருக்குது. நம்ம ரொம்ப எடுத்துக்கக்கூடாது, கொஞ்சமாக தொட்டு சாப்பிட்ணும். அதனால் இது வந்து அதில் வந்து கொஞ்சம் வெல்லம் நம்ம சேர்க்குறோம். வெல்லம் சேர்த்தா நல்ல கொஞ்சம் இனிப்பு எல்லா சுவையும் அதில் இருக்கும். புளிப்பு இருக்கும், கொஞ்சம் புளி தண்ணி. இப்போ நல்லா வதக்கிட்டு அதுக்கு இந்த புளி ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி தண்ணியை அதில் ஊற்றுறோம். அதில் ஊற்றிட்டு ஒரு கொஞ்சம் ஒரு இந்த ஒரு 25 கிராம் அளவு வெல்லம், நம்ம தேவையான அளவு வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டுட்டு குக்கரை மூடி அதை வந்து ஒரு 4 சவுண்டு விடலாம். 4 சவுண்டு விட்டுட்டு எடுத்து நல்லா வெந்துடும். அதை எடுத்து பார்க்குறோம் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். அதில் கொஞ்சம் நல்லா தொக்காட்டம் ஆகிடும். அதில் கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் அடுப்புலேயே வச்சு கிண்டுனோன்னா திக்காக வந்துடும். அது நல்ல சூப்பரான தொக்கு, நல்ல எல்லா சுவையும் இருக்கும். இனிப்பு இருக்கும், புளிப்பு இருக்கும், துவர்ப்பு இருக்கும், எல்லா சுவையும், காரம் இருக்கும், உப்பு இருக்கும், எல்லா சுவையும் அறுசுவையும் கலந்த ஒரு சைடிஷ்ஷாக இருக்கும் நமக்கு. இது ரொம்ப தயிர் சாதத்துக்கு நல்லா சாதத்துக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப உடம்புக்கும் நல்லது. இது இந்த சுவை பிடிக்கும். நார்த்தங்காய் சாப்பிட்ருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் இது சாப்பிட்றதுக்கும். இது நார்த்தங்காய் வகையில் ஒன்று தான் இது. அதில் நம்ம நார்த்தங்காயை தோலை போடுவோம்ல, அது மாதிரி தான் இதுவும்.